அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாத நவமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக ஆவணி மாத நவமி என்பது தமிழக சமயத்தில் குறிப்பாக அம்பிகையை வழிபடும் ஒரு சிறப்பான நாளாகும். நவமி திதியானது அமாவாசை அல்லது பௌர்ணமியை அடுத்து வரும் 9வது திதியே நவமி திதி என சொல்லுவார்கள். இந்த திதியில் சண்டி ஹோமங்கள் செய்வது சிறப்பு மிக்கது. காவல் தெய்வ வழிபாடுகள் மற்றும் எல்லை தெய்வ வழிபாடுகள் செய்வது சாலச் சிறந்தது. முக்கியமாக அம்பிகை வழிபாடையும் செய்வது நல்ல பலனை தரும். முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எதுவாக இருந்தாலும் நீக்கும் ஆற்றல் தரும் என நம்பப்படுகிறது. முக்கியமாக ஆவணி மாத நவமி என்பது எதிரிகளை வெல்லும் சக்தி அளிக்கும் ஒரு முக்கியமான விரத நாளை போற்றுகிறது. இந்த தினத்தில் பானகம், வெல்லம், சுக்குப்பொடி, ஏலக்காய் பொடி கலந்த பானகம் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுப்பது புண்ணிய பலனை தரும். ராமபிரானின் அருளை பெறவும் முக்கியத்துவமாகும். நவமி திதியானது குறிப்பாக அம்பிகைக்கு மிகவும் உகந்த திதி என பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நாளில் பரம்பொருள் அம்பிகையை முறையாக வழிபட்டு வந்தால் அருள் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. நவமி திதியில் முக்கியமாக சண்டி ஹோமம் செய்வதால் தடைகள் நீங்கி சாபங்களை விளக்கும் லட்சுமி கடாட்சத்தை நிறைவேற்றும். சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணத்தை தொடங்கும் மாதம் ஆவணி மாதமாகும். விநாயகர் மற்றும் கண்ணன், வாமனர் போன்ற விஷ்ணுவின் அவதாரங்கள் அவதரித்த மாதம் என்பதால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதமாகவும் ஆவணி மாதம் திகழ்கிறது. முக்கியமாக மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரம் பரிபூரண அவதாரமாகவே பார்க்கப்பட்டது. அறமே, அதாவது உண்மையே வாழ்வின் ஆன்மீக ஜோதி. உண்மையை வளர்ப்பதற்கும் மனிதனிடம் மறைந்து கிடக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கும் ஸ்ரீ ராமன் நாராயணனின் ராமனாக, அதாவது ஸ்ரீமன் நாராயணர் ராமனாக அவதாரம் செய்தார். முக்கியமாக ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என உலகிற்கு வாழ்ந்து காட்டியவர்தான் ராமர். முக்கியமாக பங்குனி மாதம் வளர்பிறை சுக்லபட்சத்தில் நவமி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அன்றைய தினமே ராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக மாதத்தில் வளர்பிறை நவமி, தேய்பிறை நவமி இரண்டு நவமிகள் வருகின்றன. ராம நவமியானது அஷ்டாட்சர ராமமான ஓம் நமோ நாராயண என்பதில் உள்ள ரா என்ற எழுத்தையும் பஞ்சாட்சரமான நம சிவாய எனும் எழுத்தில் மா என்ற எழுத்தையும் சேர்த்து பார்த்தால் ராமா என்றானது. ராவணனை அழிப்பதற்காக பூமியில் தோன்றிய ஸ்ரீமன் நாராயண அவதாரமே மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அயோத்தியை ஆண்டு வந்த தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலை, சுமித்ரா, கைகேயி ஆகிய மூன்று மனைவிகள் உண்டு. தனது புஜபல பராக்கிரமத்தால் உலகில் உள்ள அனைத்து இடங்களிலும் வெற்றி கொடியை செலுத்தினார் தசரதர். நாட்டை ஆள ஆண் வாரிசு இல்லாதது பெரும் மனக்குறையாக இருந்தது. இது பற்றி தனது குலகுரு வசிஷ்ட மகரிஷியிடம் அவர் கூறினார். வசிஷ்டரின் ஆலோசனைப்படி மகரிஷி ருஷ்யாங்கரார் உதவியுடன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார்கள். அந்த யாகத்தின் விளைவாக யக்னேஸ்வரர் தோன்றி பாயாசம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை கொடுத்து அதை மனைவிகளிடம் கொடுக்கும்படி கூறினார். தசரதர் அந்த பாயாசத்தை தனது மனைவிகளுக்கு கொடுத்தார். சில நாட்களுக்கு பிறகு கோசலை, கைகேயி, சுமித்ரா ஆகிய மூவரும் கர்ப்பமுற்றனர். பங்குனி மாதம் நவமி என்று கோசலைக்கு ராமபிரான் பெற்றார். கைகேயிக்கு பரதனும் சுமித்ராவுக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனன் ஆகியோர் பிறந்தனர். முக்கியமாக தசரதனுக்கு புத்திரனாக அவதரித்த ராமன் வசிஷ்டரின் வித்தைகளை கற்றார். விஸ்வாமித்திரனுடன் சென்று தாடகையை வதம் செய்தார். மிதிலை அடைய வில்லை ஒடித்து ஜானகியை மணம் புரிந்தார். கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி தசரதனிடம் பெற்ற வரத்தால் கானகம் சென்றார். சீதையை கவர்ந்து சென்ற ராவணன் தேடி செல்லும் வழியில் வாலியை வதம் செய்தார். பின்னர் சுக்ரீவன், அனுமன் ஆகியோர் உதவியுடன் கடலுக்கு நடுவில் பாலம் அமைத்து இலங்கைக்கு சென்று போரில் ராவணனை அழித்து விபீஷணனை இலங்கையின் அரசனாக பணிந்தார்கள். சீதையை தீக்குளிக்கச் செய்து புஷ்ப விமானத்தில் அழைத்து கொண்டு வந்து அயோத்தியை சென்று முடிசூடி நல்ல முறையில் அரசாண்டார். ராமன் பிறந்த காலத்தில் 5 கிரகங்களும் மிகவும் உச்ச நிலையில் இருந்தன. அதனால் ராமருடைய ஜாதகத்தை எழுதி அதை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்பவர்களுக்கு ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய நவ கிரக தோஷம் கண்டிப்பாக நீங்கும், வியாதிகள் குணமாகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது நம்பிக்கையாகும். குளம் தரும், செல்வம் தரும், அருளோடு பெரும் நிலம் அளிக்கும், பெற்ற தாயின் ஆயின செய்யும், நலன் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம். அது நாராயணா எனும் நாமம் என்று திருமங்கையாழ்வார் நாராயண நம எனும் அங்கே, அதாவது நாராயண நம எனும் மந்திரத்தை கூறினார். அதே போலத்தான் ராமநாமம் மகத்துவம் நிறைந்தது. 200 என்ற மகரிஷியின் மகன் ரிச்சன் வேடர் குலத்தை சேர்ந்த இவன் அதே குல பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். அவர்களுக்கு பல குழந்தைகள் பிறந்தன. வேட்டையாடியும் வழிப்பறியும் செய்து குடும்பம் நடத்தி வந்தான். ஒரு முறை ரிட்டன், அதாவது ரிட்சன் முனிவர் சிலரை தடுத்து வழிப்பறி செய்தான். அவர்களை ரிட்சனிடம், நீ வழிப்பறி செய்த பொருட்களை பங்கிடும் உன் உறவினர்கள் அதனால் ஏற்படும் பாவங்களை பங்கிட்டு ஏற்றுக்கொள்வார்களா என்று கேட்டனார்கள். நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள் என ரிட்சன் கூற, நீ உன் உறவினரிடம் சென்று கேள் என முனிவர்கள் கூறினர். வீட்டிற்கு சென்ற ரிட்சன் தனது உறவினர்களிடம் விவரத்தை கூறினார். ஆனால் அவர் செய்த பாவத்தை பங்கிட்டு கொள்ள அவர்களில் எவரும் தயாராக இல்லை. ரிட்சன் உண்மையை உணர்ந்தான். முனிவர்களை தேடி சென்று தனக்கு வழிகாட்ட வேண்டும் என பணிந்து கேட்டுக்கொண்டான். முனிவர்கள் அங்கிருந்த ஒரு மரத்தை சுட்டிக்காட்டி மரா என்ற சொல்லை கூறி தவம் இருக்கும்படி கூறினார். அதன்படி ரிட்சன் மரா என்ற மந்திரத்தை உருவேற்றி வண்ணம் கடும் தவம் புரிந்தான். ஆண்டுகள் கலந்தன.
ரிட்சா மீது புற்று வளர்ந்தது. மரா என்ற மந்திரம் ராமா என்ற அதாவது ராமா என்ற மந்திரமாக உருமாறியது. அது பேராற்றலை அவனுக்கு வழங்கியது. முனிவர்கள் புற்றினுள் ஒலித்த ராம மந்திரத்தை கேட்டனர். புற்றை பிளந்து கொண்டு வந்த ரிட்சனுக்கு அது மறுபிறவியாக அமைந்தது. முனிவர்கள் அவனை வால்மீகி என அழைத்து வாழ்த்தினர். இவரே வடமொழியில் ராமாயணத்தை எழுதியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.